Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 job with Naveen. So ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஆவின் பால் துறையில இருந்து ஒரு வேலைவாய்ப்புமே வந்து நம்மளுக்கு வராம இருந்துச்சு. இப்ப கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு தேர்வும் இல்லை, எந்த ஒரு கட்டணம் இல்லை, இன்டர்வியூ அடிப்படையில தான் வந்து எடுக்கப்படுறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 23/6/2024 வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றும் சில குரூப்ஸ்லையும் நீங்க ஜாயின் பண்ணி உங்களுக்கான அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே டெய்லியும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இது எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா Madurai district cooperative milk products யூனிட்ல தான் நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது ஆவின் பால் துறையில தான் நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணிருக்காங்கன்னா ஒயர்மேனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. மதுரை லொகேஷன்ல இருந்தா நம்மளுக்கு வந்து இந்த நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. டோட்டலா வந்து 3 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் 8,050ல இருந்து 9,000 சம்பளம் இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 8th முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். இதோடைய அட்ரஸும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. Madurai district cooperative milk producer union, Madurai, pincode வந்து பாத்தீங்கன்னா 625020. ஸோ இந்த அட்ரஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒர்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா 25 மந்த் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி அப்ளை பண்றதுன்னா ஜஸ்ட் இந்த அப்ளை ஃபார் this opportunity வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த வெப் பேஜுக்குள்ள போயிடும். ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு இந்த கேப்சாவை வந்து இந்த இதுக்குள்ள வந்து அப்டேட் பண்ணிட்டு நீங்க ஜஸ்ட் வெரிஃபை கொடுத்துட்டு லாகின் பண்ணிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். இல்ல நான் வந்து ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன், பட் என்னோட பாஸ்வேர்ட்ல நான் மறந்துட்டேன், மொபைல் நம்பர் மறந்துட்டேன் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ரீசெண்ட் ஆக்டிவேஷன் லிங்க் வந்து நீங்க கொடுத்துக்கலாம். இல்லைன்னா ரீசெட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்க செக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் அப்டேட் கொடுத்து நீங்க பண்ணிக்கலாம். இல்ல இப்பதான் நான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சேன்னா ஜஸ்ட் இந்த லாகின் அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ள போயிட்டு கேண்டிடேட்டை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த இது வந்து வெப் பேஜுக்குள்ள வந்துடும். ரெஜிஸ்டர் அஸ் ஏ கேண்டிடேட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா நீங்க ஸ்டூடெண்டா இல்லையா அதை வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்க ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துட்டு இந்த கேப்சா வந்து கொடுத்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ அதுல நீங்க வந்து அப்ளை பண்ணி ஒன்ஸ் நீங்க வந்து mail ID and password create பண்ண பிறகு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப் பேஜுக்குள்ள போயிட்டு நீங்க டைரக்டா வந்து அப்ளை ஃபார் this ஆப்பர்ச்சுனிட்டிக்குள்ள போயிட்டு மறுபடியும் வந்து ரீ லாகின் பண்ணி நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அப்ரண்டிஸ்ஷிப்ல இருக்கக்கூடிய எல்லா வேலையை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ tneb இருக்கட்டும், டிஎன்எஸ்சிசியா இருக்கட்டும், ஸோ அதர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா அப்ரண்டிஸ்ஷிப் ஜாப்பும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்ல தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதுங்க, கண்டிப்பா நீங்க பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்ரண்டிஸ்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து கொடுப்பாங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.